பழம்பெரும் நடிகர் தேங்காய் சீனிவாசனுக்கு தேங்காய் என்ற அடையாளம் எப்படி வந்தது அப்படிங்கிறத பற்றி அந்த வீடியோ பதிவிலே பார்க்க போகிறோம் நண்பா. வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வழக்கமாக ஹீரோக்களுக்கு முக்கிய நடிகர்களுக்கும் ஒரு அடைமொழி என்பது இருக்கிறது. குறிப்பாக சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், உலகநாயகன் கமல்ஹாசன், தளபதி விஜய், சுப்ரீம் ஸ்டார் சரத்குமார், புரட்சி தமிழன் சத்யராஜ் என அடைமொழியோடு தான் அழைச்சிக்கிட்டு இருக்காங்க. இது தவிர சில நடிகர்களுக்கு பெயரிலே சில பெயர்களும் வந்துவிடும். இது பெரும்பாலும் அவர்கள் நடித்த படங்களின் பெயராக கூட இருக்கும். உதாரணமாக நிழல்கள் ரவி, ஜெயம் ரவி, ஆடுகளம் நரேன், வெண்ணிற ஆடை மூர்த்தி, ஒருவிரல் கிருஷ்ணராவ், வெண்ணிற ஆடை நிர்மலா என பல பெயர்கள் இப்படி இருந்திருக்கிறது. இதில் நடிகர் ஜெயம் ரவி தனது பெயரை சமீபத்திலே மாற்றிக்கொண்டார். அந்த வகையில் தமிழ் சினிமாவில் பழம்பெரும் நடிகர் தேங்காய் சீனிவாசனுடைய பெயரும் ஒன்று இருக்கிறது. அவர் பெயர் எப்போதுமே தேங்காய் சீனிவாசன் என்றே அழைக்கப்படுகிறது. தனியாக சீனிவாசன் என்று சொன்னால் ரசிகர்களுக்கு கூட அவரை தெரியாது அப்படின்னே கூட சொல்லும். ஆனால் தேங்காய் சீனிவாசன் என்றால் உடனே அவரது முகம் சட்டென நினைவுக்கு வந்துவிடும். எம்ஜிஆர், சிவாஜி கணேசன், ஜெயசங்கர், ஜெமினி கணேசன், முத்துராமன் போன்ற அன்றைய ஹீரோக்களின் பல படங்களில் நடிகர் தேங்காய் சீனிவாசன் நடித்திருக்கிறார். நடிகர் எம்ஜிஆர் மீது அனு அளவற்ற அன்பு மரியாதையும் கொண்டவராக தேங்காய் சீனிவாசன் இருந்திருக்கிறார். அதேபோல் தேங்காய் சீனிவாசன் மீது எம்ஜிஆரும் நிறைய அன்பு என்பது வைத்திருந்திருக்கிறார். அதனால் எம்ஜிஆரின் பெரும்பாலான படங்களில் தேங்காய் சீனிவாசன் நடித்திருப்பார். அதற்கு பின்பு ரஜினிகாந்த், கமல்ஹாசன் போன்றவருடைய படம் நிறைய படங்களிலே தேங்காய் சீனிவாசன் நடித்திருக்கிறார். குறிப்பாக தில்லுமுள்ளு படத்தில் ரஜினிக்கு முதலாளியாக சி ராமச்சந்திரா மூர்த்தி கேரக்டரிலே தேங்காய் சீனிவாசன் நடிப்பு வேற லெவலில் இருக்கும் அப்படின்னே கூட சொல்லும். அதே போல் காசேதான் கடவுளடா கடவுளா படத்திலே சாமியார் சுக்லானந்தா கேரக்டரிலே மெட்ராஸ் பாசை பேசி தேங்காய் சீனிவாசன் ரசிகர்களை வயிறு குலுங்க சிரிக்க வைத்திருப்பார். இந்த நிலையில் இவரது பெயர் சீனிவாசனுடன், அதாவது இவருடைய பெயர் சீனிவாசன். அப்ப அவருடைய பெயருக்கு முன்பு தேங்காய் என்பது ஒட்டி கொண்டது ஒட்டி கொண்டதற்கு பதில் எப்போ தற்போது கிடைத்திருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். அதாவது சினிமாவில் நடிக்க வருவதற்கு முன்பாக நாடக நடிகராக அவர் இருந்திருக்கிறார். கல்மணம் என்ற நாடகத்தில் தேங்காய் வியாபாரியாக நடிப்பிலே சீனிவாசன் அசத்தியிருக்கிறார். அந்த விழாவிலே சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட நடிகர் டனல் தங்கபாலு அவரது நடிப்பை வெகுவாக பாராட்டி தேங்காய் சீனிவாசன் என்று கூறியதே பின்னாலே அவருக்கு பெயர் என்பது தேங்காய் சீனிவாசன் என அடைமொழியோடு இதுவரைக்கும் அழைக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க.